கடந்த சில நாட்களா சுச்சி லீக்ஸ் விவகாரத்தால தமிழ் சினிமாவே ஆட்டம் கண்டிருக்கு. பிரபல பாடகி சுசித்ரா twitter அக்கவுண்ட்ல இருந்து பிரபல நடிகர் நடிகைகளின் அந்தரங்க படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில அடுத்து யார் யாருடைய லீலைகள்லாம் வெளிவரும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்த நிலையில சுசித்ராவோட twitter அக்கவுண்ட் மூடப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிரபலங்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு எதுவும் கிளம்பலங்கிறது ஆச்சரியம்தான். இருந்தாலும் செல்வராகவன் தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா செல்வராகவன் டு ஆண்ட்ரியா அந்தரங்க வீடியோவை வெளியிட போறதா சொல்லியிருந்ததே இதுக்கு காரணம். மேலும் சுசித்ராவோட கணவர் கார்த்திக் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அதனாலதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கலன்னு அவர் சொல்லியிருந்தாரு. 2010ஆம் ஆண்டு ஆண்ட்ரியாவும் செல்வராகவனின் தற்போதைய மனைவியும் முன்னாள் மேனேஜருமான கீதாஞ்சலிக்கு அனுப்பிய மேலையும் அவர் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில செல்வராகவன் என்ன நிர்வாணமா அனுபவிச்சுட்டு பணம் கொடுக்கலன்னு நடிகை ஆண்ட்ரியா தெரிவிச்சிருக்கிறதா சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. இதனால இது இன்னொரு பூதமாவும் கிளம்பியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.